நம் வாழ்க்கையில் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய பதினாறு வகையான அர்த்தங்கள். எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரிதான். நாம் எப்படி பழகுகின்றோமோ அப்படித்தான் அதன் பிம்பங்களும். தடுமாறும் பொழுது தாங்கிப் பிடிப்பவனும் தடம் மாறும் பொழுது தட்டிக் கேட்பவனுமே உண்மையான நண்பன். உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவதில்லை. உங்களை புரியாதவர்களின் கோபத்தை நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை. குழந்தைகளிடம் அருகில் அமர்ந்து பொறுமையாக பழகிப் பாருங்கள். நாம் முன்னர் எப்படி நடந்து கொண்டோம் என்பது நன்றாக புரியும். வயதானவர்களிடம் பழகிப் பாருங்கள். நாம் எப்படி இருக்கப் போகிறோம் என்பது முழுமையாகப் புரியும். ஒருவர் உங்களை தாழ்த்திப் பேசும்போது ஊமையாயிருங்கள். புகழ்ந்து பேசும்போது செவிடனாயிருங்கள். எளிதில் வெற்றி பெறுவீர்கள். சங்கடங்கள் வரும்போது தடுமாற்றம் அடையாதீர்கள். சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறாதீர்கள். வளமுடன் பணமுடன் வாழும்போது நண்பர்கள் உங்களை அறிவார்கள். பிரச்சினைகள் வரும்பொழுதுதான் நண்பர்களைப் பற்றி நீங்கள் நன்றாக அறிவீர்கள், யார் உண்மையான நண்பர்கள் என்று. ஒருமுறை தோற்றுவிட்டால் அதற்கு நீங்கள் வேறு ஒரு நபரை காரணம் சொல்லலாம். ஆனால் தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீங்கள் மட்டுமே காரணம். நீ சிரித்துப்பார், உன் முகம் உனக்குப் பிடிக்கும். மற்றவர்களை சிரிக்க வைத்துப்பார், உன் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். அவசியம் இல்லாததை வாங்கினால் விரைவில் அவசியமானதை விற்க நேரிடும். வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். எண்ணங்களை அழகாக மாற்ற முயற்சி செய்தாலே போதும், வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக மாறிவிடும். நீங்கள் ஒருவனை ஏமாற்றிவிட்டால் அவனை முட்டாள் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் ஏமாற்றியது அவன் உங்கள் மேல் வைத்திருந்த முழு நம்பிக்கையையே ஆகும். அமைதியாயிருப்பவனுக்கு கோபப்படத் தெரியாது என்பதல்ல அர்த்தம். கோபத்தை அடக்கி ஆளும் திறமை படைத்தவன் என்பதே அர்த்தம். மரியாதை வயதைப் பொறுத்து வருவதில்லை, அவர்கள் செய்யும் செயலைப் பொறுத்தே வருகின்றன. இது.